வடக்கு தெற்கு மாவட்ட திமுக சார்பில் நடைபெற இருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்னும் சற்று நேரத்தில் நடக்க இருப்பதால் வெளியில நிக்கிற கழக உடன்பிறப்புகள் எப்போ உள்ள வருகிறோ அப்பதான் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். நீங்க வெளியில நின்னா இங்க ஆரம்பிக்க முடியாது. வாங்க, உள்ள வாங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோசடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மோசடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
செலுத்திய வரிப்பணம் எங்கே?
நாங்கள் செலுத்திய வரிப்பணம் எங்கே?
வரிப்பணம் எங்கே? வரிப்பணம் எங்கே?
வரிப்பணம் எங்கே? வரிப்பணம் எங்கே?
நாங்கள் செலுத்திய வரிப்பணம் எங்கே?
நாங்கள் செலுத்திய வரிப்பணம் எங்கே?
வரிப்பணம் எங்கே? வரிப்பணம் எங்கே?
வரிப்பணம் எங்கே? வரிப்பணம் எங்கே?
மக்கள் செலுத்திய வரிப்பணம் எங்கே?
மக்கள் செலுத்திய வரிப்பணம் எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
நிதி வேண்டும், நிதி வேண்டும்.
நிதி வேண்டும், நிதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கும் நிதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கும் நிதி வேண்டும்.
நிதி வேண்டும், நிதி வேண்டும்.
நிதி வேண்டும், நிதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கும் நிதியை தடுக்காதே.
நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மோ- மோசடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மோசடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மோசடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மோசடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
வரி என்றால் இனிக்குதா?
வரி என்றால் இனிக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால்
எங்கள் தலைவர் தளபதியுடைய பாத நிழலை கூட நெருங்க முடியாத அளவுக்கு அவர் பெரியார் அண்ணா கலைஞர் கொடுத்த கொள்கையை நெஞ்சத்திலே தாங்கி தமிழ்நாட்டு மக்களின் தனிப்பெருந்தலைவராக பீடு நடை போடுகிறார்.
தமிழ்நாடெங்கும் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழ்நாடு எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மத்திய அரசுக்கு எடுத்துச் சொல்லுகிற வகையில் நாம் இங்கே எழுப்புகிற கண்டன குரல் அவர்கள் செவிகளில் ஒலித்து நிதித்துறை விவாதத்திற்கு பிறகு அளிக்கக்கூடிய பதிலுரையிலாவது தமிழ்நாட்டிற்கு நீங்கள் திட்டங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று நிதித்துறை அமைச்சருக்கு வேண்டுகோள் விடுக்க இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். திரளான முறையில் கூடியிருக்கிற கழக தோழர்களுக்கும் இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிதிநிலை என்பது ஒரு தவத்தை போன்றது. ஏறத்தாழ ஒரு மாத காலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய சங்க பிரதிநிதிகள், சிறு தொரு தொழில் அதிபர்கள், தொழில் அதிபர்கள், பொருளாதார நிபுணர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக மாநில நிதித்துறை அமைச்சர்கள், இவர்கள் அனைவரோடும் நிதித்துறை அமைச்சர் அவர்களும் அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய செயலாளர்களும் கலந்து ஆலோசித்து நாட்டின் வருவாயை திட்டமிட்டு அதற்கேற்றவாறு என்னென்ன தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை அமைச்சரவை குழுவிலும் விவாதித்து, ஏன் எதிர்க்கட்சி தலைவர்களோடு விவாதித்து தான் வழக்கமாக நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வது வழக்கம். ஆனால் ஏறத்தாழ ஒன்பது ஆண்டு காலம் நிதித்துறையில் பேரன்புக்குரிய என்னுடைய மூத்த சகா ப. சிதம்பரம் அவர்களோடும் பெருமதிப்புக்குரிய முன்னாள் குடியரசுத் தலைவர் ப- ம- பிரணாப் முகர்ஜி அவர்களோடும் புகழுக்குரிய பிரணாப் முகர்ஜியோடும் ஏன் இன்றைக்கு இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் அவர்களோடு மூன்று பேரோடும் நான் நிதித்துறையில் இணையமைச்சராக இருந்தேன். ஏறத்தாழ பதினோரு நிதி அறிக்கைகள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிற போது நான் துணையாக இருந்தேன். இதை போன்ற ஒரு நிதி அறிக்கை ஏகாதச எதேச்சாதிகார அடிப்படையில் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு நிதித்துறை அறிக்கையை இதுவரை பார்த்ததில்லை.